மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயத்த புத்தகமா படிக்கவோ கதைகளா கேட்கவோ பார்க்கவோ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். அதுலயும் இங்க பெரும்பாலான மக்களுக்கு கடல் ஒரு மிகப்பெரிய மர்மம் தான், மிகப்பெரிய ஆச்சரியம்தான். சும்மா கடலோரத்துல போய் நின்னாலே இப்படியே போனா என்ன வரும், இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும், உள்ள முங்கிட்டா எப்படி தப்பிக்கிறது, உள்ள எதுவும் மிருகம் இருக்குமோன்னு பல அமானுஷ்யங்களை நோக்கிதான் நம்ம மனசு போகும். அப்படி கடல் சார்ந்து நம்ம சின்ன வயசுல இருந்து பல இடங்கள்ல கேட்ட ஒரு மர்மமான விஷயம்தான் பெர்முடா-triangle. ட்ரையாங்கிள பத்தின விஷயங்கள் எப்பவுமே நம்மள ஆணு வாய பொளந்து கேட்க வைக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். பெர்முடா ட்ரையாங்கிள்ல நடந்ததா சொல்லப்படுற பல விஷயங்கள் அமானுஷ்யங்களை ஏக்கர் கணக்குல அள்ளி கொடுக்கும். கடல் பயணம் தொடங்கின காலத்துல இருந்தே இந்த பெர்முடா-triangle மர்மம் நிறைஞ்ச பகுதியா தான் இருக்கு. சில வரலாற்று நிகழ்வுகள் இத மேலும் மர்மமா மாத்துச்சு. பதினாலாம் நூற்றாண்டுல கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பர்முடா பகுதியில பயணிச்சதாகவும் அங்க வித்தியாசமான ஒளியோட நெருப்பு பந்து மாதிரி வானத்துல இருந்து விழுந்ததா அவரோட பயண குறிப்புல எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல நியூயார்க்ல இருந்து பெர்முடா பகுதியை கடந்த ஒரு கப்பல் ஒரு வித்தியாசமான கப்பலை வழியில பார்த்ததா குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கடல் வழியா உலகத்தை சுத்தி வரேன்னு கிளம்புனவரு காணாம போனது இந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்காவோட ஒரு கப்பல் முன்னூத்தி ஒன்பது பயணிகளோட காணாம போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல அமெரிக்க கப்பல் படையோட கப்பல் ஒண்ணு ஐம்பத்தி எட்டு பயணிகளோட காணாம போச்சு. அதுல இருந்து சில நாட்கள்ல அறுபத்தி ஓரு பயணிகளோட இன்னொரு கப்பல் காணாம போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பிளைட் நைன்டீன்னு ஒரு பிரபலமான விபத்து நடந்தது. அஞ்சு அமெரிக்க விமானப்படை பயிற்சிக்காக பெர்முடா பகுதியை கடக்கும் போது காணாம போச்சு. அதை கண்டுபிடிக்க அனுப்பி வைக்கப்பட்ட இன்னொரு பிளைட்டும் காணாம போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு வரிசையா விமானங்கள் காணாம போச்சு. நல்ல வானிலை இருந்தும் கூட பல நேரங்கள்ல சிக்னல் கட்டாகி காணாம போயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு கப்பல் காணாம போனதுக்கு அப்புறம் அதை தேடி போனப்ப அவங்களுக்கு கிடைச்சது வெறும் அந்த கப்பலுடைய உடைந்த பாகங்கள் மட்டும்தான். இப்படி தொடர்ச்சியா நடந்துட்டு வந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு பத்திரிகை இந்த விபத்துகளை எல்லாம் ஒன்னா தொகுத்து ஒரு மர்ம தொடர வெளியிட்டது. அப்படித்தான் இந்த விபத்து நடக்கிற பகுதியை ஒன்றிணைச்சு பெர்முடா ட்ரையாங்கிள்னு வெளிவந்தது. நம்ம ஆளுங்களுக்கு தான் மர்மம் அமானுஷம்லாம் அல்வா சாப்பிடுற கதையாச்சே. தி பெர்முடா ட்ரையாங்கிள் தொடர் வெளியானதுக்கு அப்புறம் உலகம் முழுக்க இந்த கதை போக ஆரம்பிச்சது. பல்வேறு இடங்கள்ல இந்த மர்மம் பேசப்பட்டது. அப்படி என்னதாங்க இங்க இருக்குன்னு கேட்டா ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏலியன்ஸ் இருக்கிற பகுதி, அதனால தான் அந்த பகுதிக்கு எது போனாலும் காணாம போயிருதுன்னு சொல்றாங்க. அங்க கிராக்கன்ஸ், காட்ஸில்லா மாதிரி கொடூரமான மிருகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. கடலுக்கு அடியில அட்லாண்டிஸ்னு ஒரு நகரம் இருக்கிறதா, அதுல இருக்கிறவங்க தான் கடல் மேல போற எல்லாத்தையும் அழிக்கிறதா சொல்றாங்க. இந்த மசால் வடை மர்மங்களுக்கு நடுவுல ஒரு சயின்டிபிக் காரணமும் சொல்றாங்க. மீத்தேன் வாயுவோட வெளிப்பாடு அந்த பகுதியில அதிகமா இருக்கிறது தான் இந்த விபத்துக்கு காரணம்னு சொல்றாங்க. அப்ப சயின்டிபிக் ரீதியா என்ன உண்மைன்னு பார்த்தா, மேக்னெட்டிக் அனோமலின்னு சொல்லப்படுற காந்த சக்தி ஒழுங்கின்மை, அப்புறம் ஹெக்ஸகனல் கிளவுட் ஃபார்மேஷன் சொல்லப்படுற ஆறு கோண மேகங்கள் உருவாக்கம். அந்த இடத்துல இருக்கிற மேக்னெட்டிக் அனோமலின்னு சொல்லப்படுற காந்த மாற்றம் பூமியோட காந்த ஈர்ப்போட சேர்றப்ப அங்க பல மாற்றங்களை உருவாக்குது. இந்த மாற்றங்கள் கொண்டு வர விளைவுகள் எல்லாம் ஆபத்தானதா இருக்கு. திடீர் பருவநிலை மாற்றம், அதாவது நல்லா போய்கிட்டு இருக்க கிளைமேட்ல திடீர்னு கடும் மழையோட புயல் உருவாகிறது. கடல் அலைகள் நாற்பது அடிக்கு மேல சீற்றமாகி கொந்தளிக்கிறது. சுமார் நூத்தி எழுபது மைல் வேகத்துல ஏற்படுற வானிலை மாற்றம் தான் அது வழியா போற பல கப்பல்களை முழுங்கியிருக்கு. இந்த காந்த மாற்றத்தோட சேர்ந்து ஹெக்ஸகனல் கிளவுட்ஸ் ஆகிய ஆறு கோண மேகங்கள் உருவாகிறது. வான்வெளி பயணத்துல போற பிளைட்ஸ், ஜெட்ஸ்னு எல்லாத்தோட திசை காட்டியதான் மொதோ வேலை பார்க்க விடாம பண்ணுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லாமே மால் ஃபங்க்ஷனிங் ஆக ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் அங்க நடந்த பல விபத்துகளுக்கு காரணமா இருக்கு. அப்ப உலகத்தோட டேஞ்சரான கடல் வழிப்பாதை இந்த பர்முடா ட்ரையாங்கிளான்னு கேட்டீங்கன்னா இல்ல. டபிள்யூ டபிள்யூ எஃப் ஆன World Wild Life Fund Organisation ஒரு ஆராய்ச்சிக்கு அப்புறம் உலகத்தோட டாப் டென் ஆபத்தான கடல் வழி பாதையோட லிஸ்ட வெளியிட்டிருக்காங்க. அதுல இந்த பர்முடா ட்ரையாங்கிள் பகுதி இல்ல. இன்னொன்னு, இந்த பர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில இன்னைக்கும் எத்தனையோ கப்பல்கள், விமானங்கள் சேஃபா போக்கும் வரத்துமா இருக்கத்தான் செய்யுது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே கொலம்பஸ் கதையில கூட எரிக்கல் வந்ததை வேடிக்கை பார்த்துட்டே அதை தாண்டி தான் வந்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு வித்தியாசமான சேதமடைந்த கப்பலை இன்னொரு கப்பல்ல போனவங்க பார்த்துட்டே தான் கடந்து வந்திருக்காங்க. இத கடந்தவங்களும் நிறைய இருக்காங்க, ஆக்சிடென்ட்ஸும் நடக்கதான் செய்யுது. அப்புறம் ஏன்டா இதை திகிலாவே பேசுறீங்கன்னு கேக்குறீங்களா? நமக்கு தான் ஒரு விஷயத்த மர்மமா திகிலா பேசவே ரொம்ப பிடிக்குமே. அதுல இருக்க சுவாரஸ்யம் நம்மள எப்பவுமே இருக்கும். அந்த ஈர்ப்பு அப்போதைக்கு கதையா கேட்க நல்லா இருக்கும். ஆனா அதோட உண்மையை தெரிஞ்சுக்காம அதையே நம்ப ஆரம்பிச்சா அது முட்டாள்தனம். என்னத்தான் ஒரு விஷயத்துல அமானுஷ்யம் இருந்தாலும் அதை நம்ம ரசிச்சாலும் அதுக்கு பின்னால இருக்க உண்மையை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நமக்கு என்னைக்குமே ஆரோக்கியம்.